குறைத்து வழங்கப்படுகிறது இதனால் விற்பனையாளர்களுக்கு திரும்ப உறுப்பினர் நினைக்கிறேன் குற்றச்சாட்டு சொன்னாக்கி அதுல உள்ள ஆதாரத்தை சொல்லிட்டு தான் பண்ணணுமே தவிர இதுவரை எந்த பத்திரிகையிலோ ஊடகங்கள்லயோ அரிசி குறைவா இருக்குன்னோ அல்லது நல்ல அரிசி இல்லைன்னு கூட எந்த இடத்துலயும் வரல நீங்க அப்படி இருக்கும்போது குற்றச்சாட்டுலாம் சொல்லக்கூடாது அமைச்சர் பயிர் சொல்லுங்க கேள்வி கேட்க உடம்பு நீங்க வந்து குற்றச்சாட்டு சொன்னா ஏன்ட சொல்லணும் இந்த ஊர்ல இந்த கடையில வாங்கினால இந்த குறை இருக்குன்னு ஏன்ட காட்டிட்டு தான் ஆதாரம் இல்லாம சொல்லக்கூடாது கேள்வியா நான் திரும்ப சொல்ல இது கேள்வி நேரம் கேள்வி நேரத்தில் அவங்க கேட்டது நேரடி கொள்முதல் நிலையம் அது கொடுக்க அதுக்கு கட்டணம் வேணுமா அதை சார்ந்து கேட்க கேளுங்க கேளுங்க ஐயா நாங்க ஒண்ணு தப்பான இதெல்லாம் சொல்லுங்க இப்போ நான் என்ன சொல்ல வரேன் ஐயா அதாவது பொதுமக்களுக்கும் விற்பனையாளருக்கும் வாக்குவாதம் நடக்க இருப்பதால் நீங்க நீங்க உரிமை மாண்புக்கு உறுப்பினர் நீங்க கேள்வி கேட்கணும் கேள்வி நேரத்தில் கடை எங்களுக்கு திறப்பேலாம் திறக்க நேச்சு அதுக்கு கட்டடம் கட்டிடலாம் அதுக்கு ரிலேட்டடா கேட்கணுமே தவிர அதை தாண்டி நீங்க பேசுறது யாரோ ஒருத்தர் இப்படி தகராறு போட்டாங்க போலீஸ்ல கம்ப்ளைன்ட் பண்ணுங்க விநாயகர்